ஒவ்வொரு வருடமும் March மாதம் சாம்பல் புதன்கிழமைன்னு சொல்லிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோம். இந்த சாம்பல் புதன்கிழமை எதுக்காக வருது? இதை அடுத்து 40 நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க கிறிஸ்டியன்ஸ். அதுக்கப்புறம் குட் ஃப்ரைடே, ஈஸ்டர், அதோட முடியுது 40 நாட்கள். இந்த 40 நாட்கள் ஏன் நம்ம இந்த விரதன்றதை அந்த காலத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க? எல்லா மதத்திலையும் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போது வேற ஒரு மதத்தில் புரட்டாசி மாதம்னு ஒரு 40 டேஸ், அது மாதிரி முஸ்லீம்ஸ் வந்து அவங்க நோன்பு இருக்கிறாங்க, அது ஒரு 40 டேஸ். இப்போது இந்த இப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இதை எதற்காக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம்? இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணுமா என்ன தேவையா? இதெல்லாம் நமக்கு வர விளையும் நன்மை என்ன? இல்லை இதெல்லாம் ஃபாலோ பண்ணலன்னா ஏதாவது ஆபத்து வருமா? ஏதாவது வாழ்க்கையில் சிக்கல் வருமா என்ன? ஏன் இதை காலகாலமாக நம்ம வழிபாடு இதை ஃபாலோ பண்ணுறோம்? சாம்பல் புதன்கிழமை, அதுக்கப்புறம் குருத்தோலை ஞாயிறு, பெரிய வெள்ளி, ஈஸ்டரு, இப்படி எல்லாமே நம்ம கண்டினியூவாக வருஷம் வருஷம் இது ஒரு சடங்காக தான் நம்ம செய்கிறோம். இந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரத்தை தான் நம்ம இங்கே அலசி ஆராயணும். இந்த சடங்காக தான் காலகாலமாக நம்ம கையாண்டுக்கிட்டு வரோம். இந்த பைபிளில் அநேக இடத்துல 40 40 40 நிறைய 40ங்கிறது. ஏன் இதெல்லாம் 45 இல்லை, 50 இல்லை, 60 இல்லை, ஏன் 40 40 40? என்ன காரணம்? அதை தான் நம்ம இங்கே நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. இப்போ 40 வருஷம் வனாந்தரத்தில் இஸ்ரேல் மக்கள் நடந்து போகிறாங்க. எகிப்திலிருந்து விடுதலையாகி இஸ்ரேலை நோக்கி 40 வருடம் அந்த வனாந்தரத்தில் பயணம் செய்கிறாங்க. அது கொஞ்சம் காலத்திலேயே ஒரு சில நாட்கள்லேயே அந்த இஸ்ரேலுக்கு உள்ள போயிடலாம், அப்படி ஒரு வழி இருக்குதான். ஆனாலும் இந்த 40 நாட்கள் வந்து 40 வருடங்கள் இஸ்ரேல் மக்களை அந்த செங்கடலையும் பிளந்து வனாந்தரத்தில் சாப்பாடு தண்ணி எதுவும் இல்லாத விளைச்சல் இல்லாத இடத்துல அவங்கள வழிநடத்துறது ஏன் அப்படி? இதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. இந்த காரணத்தை யாரும் சொல்றது கிடையாது. எதனால இதெல்லாம் 40 40ன்னு குறிக்குது? இதை யார் ஃபாலோ பண்ணணும்? இது நம்முடைய வாழ்க்கையில் இங்கே இதை எப்படி ஃபாலோ பண்ணின்னு இருக்காங்க? எந்த நிகழ்ச்சியாக இது நடந்து நிற்குது? இந்த 40 நாட்கள் 40 வருடங்கள் எல்லாம் எதை குறிக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம யாரும் விளக்கி சொல்றது கிடையாது. இதுதான் பைபிள் ரகசிய மறைபொருள். மனிதனுடைய கணக்கு வேற, இறைவனுடைய கணக்கு வேற. இப்படி இருக்கும்போது ஒரு பைபிளுக்கு வந்து 40 வருடங்களை 40 மாதங்களை கணக்கிடும். எப்படி 40 வருடங்களை 10 மாதங்களை கணக்கிடும். இப்போ 10 மாதத்தில் 40 வாரங்கள் வரும் பாருங்க. 40 வாரங்கள். இது ஒரு 40 வருடங்களை 40 வாரங்களாக இது கணக்கிடும். இப்படி தான் இந்த பைபிள் கணக்கு இருக்குது. ஏன் இதெல்லாம் இருக்குது? ஏன் நம்முடைய இந்த கணக்குகள் நமக்கு என்ன சம்பந்தம்? வாங்க நம்ம ஃபாதர் Valan Arasu என்ன சொல்றாரு நம்ம கேட்போம்.
முதலாவது நோன்பு மற்றும் சுத்த போசனம் அப்படிங்கிறதை குறித்து திருச்சபை என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நோன்பு இருக்கக்கூடிய வயது என்ன அப்படின்னா 18ல இருந்து 59 வயது வரை உள்ளவர்கள் கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும். இது நோன்பு அப்படிங்கிறது பல நேரத்துல நம்ம நினைக்கிறோம் ஒரு நேரம் சாப்பாடை நம்ம விட்டு விடுது அப்படின்னு. ஆனா இல்ல, 2 நேரம் சாப்பாடை நம்ம தவிர்க்க வேண்டும். குறிப்பாக இந்த நோன்பு 2 நாட்களில் கண்டிப்பு என்று நம்முடைய திருஅவை நமக்கு தெளிவுபடுத்துகிற ஒன்று சாம்பல் புதன், இன்னொன்னு பெரிய வெள்ளி. இதுல இன்னொரு சின்ன கரிசனையை நம்முடைய திருஅவை நமக்கு தருகிறது. அது என்ன அப்படின்னா, எனக்கு 2 வேளை சாப்பிடாம இருக்க முடியாது ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்படி செய்யலாம். என்ன, நீங்க ஒரு மீலை ரெண்டா பிரிச்சு 2 நேரம் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக 2 நேரமும் முழு மீலை முழு சாப்பாடை சாப்பிடக்கூடாது. மாறாக கொஞ்சமா கொஞ்சமா நீங்க 2 நேரம் சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக ஊடையில ஸ்நாக்ஸ் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இதுதான் திருஅவை நமக்கு சொல்லித் தரக்கூடிய நோன்பு. ரெண்டாவது சுத்த போசனம். இது யாரெல்லாம் இருக்கணும்? 14 வயதுக்கு மேற்பட்ட எல்லோருமே இந்த சுத்த போசனம் இருக்க வேண்டும். சுத்த போசனம்னா என்ன? இறைச்சியை நம்ம தவிர்க்கணும். அது உங்களுக்கு தெரியும், எந்த விதமான இறைச்சியும் நம்ம சாப்பிடக்கூடாது. மாடோ கோழியோ ஆடோ எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. எந்த நாட்கள்லாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குறிப்பாக சாம்பல் புதன் அன்றும் பெரிய வெள்ளிக்கிழமை அன்றும், மேலும் எல்லா வெள்ளிக்கிழமைகளிலும். காரணம், இயேசு ஆண்டவர் பாடுபட்ட நாள் வெள்ளிக்கிழமை என்பதால் எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம சாப்பிடக்கூடாது. இதுல ஒரு சின்ன விடயம், மீன் உணவுகளை நம்ம சாப்பிடலாம். மீன் மற்றும் மற்ற கடல் உணவுகளை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த 40 நாட்கள் நம்ம நோன்பு இருக்கணும். அதாவது 3 வேளை சாப்பிடக்கூடாது, 2 வேளை சாப்பிடணும். 2 வேளை சாப்பிட்டாலும் அது பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சாப்பிடணும், அளவாக சாப்பிடணும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மீன் வேணா சாப்பிட்டுக்கலாம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, இதெல்லாம் அது வந்து யார் பைபிளில் ஃபாலோ பண்ணுது? எங்கேயாவது பைபிளில் 40 நாட்கள் வந்து இவங்கெல்லாம் இப்படி ஃபாலோ பண்ணாங்க எங்கே இருக்குதா? இயேசு கிறிஸ்து போய் 40 நாட்கள் தண்ணி கூட குடிக்காத அந்த வனாந்தரத்தில் முட்டி போட்டு ஜெபம் பண்ணி இருந்தார். இதெல்லாம் எதை குறிக்குது? இது எதை குறிக்குது? இது நம்முடைய வாழ்க்கையில எந்த நிகழ்ச்சியை குறிக்குது? அதான் ரகசியம், அதான் மறைப்பொருள். இதுதான் நமக்கு தேவை. இதுதான் நமக்கு கிடைச்சா தான், இதுக்கு நமக்கு தீர்வு கிடைச்சா தான் இந்த காரணம் நமக்கு தெரிஞ்சு. ஏன் போய் 40 நாட்கள் அங்கே வனாந்தரத்தில் முட்டி போட்டு ஜெபம் பண்றாரு, தண்ணி கூட குடிக்காதுன்ற அது காரணம் என்ன? அந்த காரணம் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம நல்ல வாழ்க்கை வாழ முடியும். இந்த மாதிரி 40 நாட்கள் வந்து நான் உபவாசம் இருப்பேன், விரதம் இருப்பேன், மாமிசம் சாப்பிட மாட்டேன் அப்படின்றதெல்லாம் ஒரு தேவையில்லாத விஷயம். இதெல்லாம் சடங்கு சாஸ்திரம் ஒன்று ஒன்றுக்குது பைபிளில். சாஸ்திர புத்தகம் அது என்ன, மனித சாஸ்திரம், வாழ்வியல் சாஸ்திரம், நம்முடைய வாழ்க்கை சாஸ்திரம் அந்த வேத சத்தியத்தில் வசனத்தில் எழுதி வச்சிருக்காங்க. இதெல்லாம் இவங்க அலசி ஆராயறது கிடையாது. நம்முடைய வாழ்க்கையோட இதெல்லாம் சம்மந்தப்படுத்துறது கிடையாது, சம்மந்தப்படுத்தி பார்க்கறது கிடையாது, ஒப்புப்படுத்தி நம்ம பார்க்கறது கிடையாது. ஏதோ வசனத்தை சொல்லிட்டு அந்த இயேசு கிறிஸ்து பவனி போனாரு, நாமளும் ஒரு பவனி போனோம், அந்த எல்லா குருத்து ஓலையெல்லாம் வெட்டி அந்த செடிகளெல்லாம் நாசம் பண்ணி இப்படியெல்லாம் இந்த வருஷம் வருஷம் நம்ம பண்ணுறோம். இதுக்கான காரணம் என்ன? எந்த நிகழ்ச்சியை குறிக்குது இந்த நிகழ்ச்சியெல்லாம்? நம்முடைய வாழ்க்கையில அன்று நடந்த இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில இன்று நம்முடைய வாழ்க்கையில என்ன நிகழ்ச்சி குறிக்குது? இதெல்லாம் 40 வருடங்கள், 40 நாட்கள். அதாவது ஒரு பெண் கர்ப்பவதி ஆகிறதுக்கு அந்த 10 மாதம் வந்து 40 வாரங்கள். 10 மாதத்தில் எத்தனை வாரங்கள்? 40 வாரம். 10 40 என்ன என்ன 40 வாரங்களை குறிக்கும். இதுதான் ஒரு குழந்தை கருவில எவ்வளவு நாள் வளருது, எவ்வளோ நாள் ஒரு குழந்தையா வெளியே வருது, எவ்வளோ நாள் அம்மா வீட்டில் வயிற்றுக்குள்ளே இருந்துட்டு அது எப்படியெல்லாம் அந்த உருமாற்றம் எல்லாம் உரு வளர்ச்சி அடைஞ்சு ஒரு உருவமாக வெளியே வருது. அதுக்கு என்னென்ன தேவை, அது எப்படி ஒரு தாய் கர்ப்பிணியை எப்படி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதை எதை ஃபாலோ பண்ணணும், அந்த கர்ப்ப காலத்தான் குறிக்குது இந்த தவக்காலம். அண்டர்ஸ்டாண்ட்? இந்த நம்முடைய ஒரு தாயின் கர்ப்ப காலத்தை குறிக்குது இயேசு இந்த 40 நாட்கள் தவக்காலம். அந்த 40 நாட்கள் இயேசு கிறிஸ்து போய் அங்கே ஜெபம் பண்றாரு, அது இதுதான் குறிக்குது. நம்ம இதனால இதுக்கப்புறம் நம்ம 40 நாட்கள் உபவாசம் இருக்க தேவையில்லை, மாமிசம் சாப்பாடாத இருக்க தேவையில்லை, தாடி விட்டுக்காத இருக்க தேவையில்லை. இன்னைக்கு 40 நாள்னா தாடி விட்டு ஒரு சோகமாக இருப்பாங்க எல்லாமே, கிறிஸ்தவங்க எல்லாமே. அது ஒரு கூட்ட மக்கள் இருக்காங்க, தாடி விட்டுக்கிறது ஷேவ் கூட பண்ணுறது கிடையாது 40 நாட்களுக்கு. இப்படியெல்லாம் வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிறோம், மக்கள் மனிதரை பார்த்துன்னு இருக்கோம். இதால் நமக்கு என்ன நன்மை தீமைன்றதை நம்ம ஆராய்ச்சி பார்க்கறது கிடையாது. அதனால என்ன செய்கிறோம், அவங்க சொல்றதை கேட்டுக்கின்னு ஒரு பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துக்கிறோம். என்ன வாழ்க்கை? நமக்கும் பயன்படாத, மற்றவங்களுக்கும் பயன்படாத வியாதி, வறுமை, ஒரு குழந்தை இன்மை இன்னைக்கு இருக்குது. குழந்தை இன்மை இன்னைக்கு எல்லாருமே எல்லா உலகமெல்லாம் இருக்கு. குழந்தைய பிறந்த குழந்தைய நல்ல ஆரோக்கியத்தோட வளர்க்குறதுக்கு இன்னைக்கு வழி தெரியல. ஆதி காலத்து முறைப்படியே ஒரு குழந்தை பிறந்துட்டா அதை நெருப்புலலாம் காட்டுறாங்க. இதெல்லாம் என்னது? இதெல்லாம் இது ஒரு ஏற்றுக்கூடிய விஷயமா இந்த காலத்தில்? அது ஃபேன் காற்று இல்லாத காலம், இப்படி இல்லாத காலத்தில் அந்த பிறந்த குழந்தைய நெருப்பில் காட்டுவாங்க. குளிர் குளிர் தாங்க முடியாது, ஈரத்தோடு இருக்குதா. இப்போ ஃபேனை போட்டால் டப்புன்னு ஆறிப்போகுது. இந்த மாதிரி ஒரு குழந்தை, ஆரோக்கியமான குழந்தை கருவில உருவாகி பெற்று அதை வளர்த்து எடுக்க வேண்டும். அதுதான் குறிக்கிறது இந்த தவக்காலம் என்றது. தவம் இருக்கிறது, நம்ம சாப்பிடாத இருக்கிறது தான், நம்ம வெள்ளிக்கிழமை சர்ச்சைக்கு போகிறது தான், ஒரு நாள் விடாத 40 நாள் ஈவினிங்லாம் சர்ச்சைக்கு போகிறதும் கிடையாது.
ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை சரியாக வாழணும், இதுதான் இங்கே நடக்க வேண்டிய வேலை. நம்முடைய சந்ததி நல்ல ஆரோக்கியத்தோடு பிறக்க வேண்டும், ஒரு நல்ல மனிதன் உருவாக வேண்டும், ஒரு ஆரோக்கியமான போஷாக்குள்ள ஒரு சதைப்பட்டுள்ள ரத்த ஓட்டம் சீராக உள்ள எல்லா உறுப்புகளும் நல்லா வளர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனிதனை நாம் உருவாக்கணும். இதுதான் இங்கே நடக்கிற வேலை. எலும்பு தோலுமா பாசிக்கிட்டு எலும்பு தோலுமா சக்தி இல்லாத, என்ன அது குழந்தை முதல் வயசான வரைக்கும் இந்த வேலை தான் நடக்கணும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு என்ன வழி? சாப்பிடாத போகிறதுக்கு அது நம்ம சாப்பிடலன்னா இயேசு கிறிஸ்துக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. சாப்பிட்டாலும் அவருக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம இங்கே எப்படி வாழணும், அதுதான் இங்கே பைபிள் இதெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் குறிக்கு. ஒரு கரு உருவாவதை வந்து இந்த இயேசு கிறிஸ்துடைய அந்த வனாந்திர வாழ்க்கை காட்டுது, அதை தான் குறிக்கு. நீங்கள் எத்தனையோ இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க, ஆனால் இந்த காரணம் தெரியாததுனால பல கதைகளை, பல கட்டுக்கதைகளை, கற்பனை கதைகளை இங்கே கிறிஸ்தவர்கள் சொல்லி அதை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு ஒரு தரம் தாழ்ந்த வாழ்க்கை தான் இன்னைக்கு வாழ்ந்துங்க எல்லாரும். கிறிஸ்துவ வந்து மற்ற உதாரணமாக இருக்கணும். உதாரணமே இங்கே உளுத்து போய்க்குதே. உதாரண வாழ்க்கையை இன்னைக்கு உளுத்து போச்சே. எப்படி மற்றவங்க நம்ம வாழ்க்கையை நம்மளை பார்த்து நல்ல வாழ்க்கை வாழ்வாங்க? நம்ம நல்ல வாழ்க்கை வாழ்ந்தா தானே, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகாத நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்தால் தானே. எல்லா சக்தியும் சாமின்ற பேரில் செலவிட்டுட்டு அவர் ஜெபம் பண்ணார், நான் பாஸ்டிங் இருந்தார், இப்படி கன்வென்ஷன் மலை ஜபம் பண்ணார், அதுக்கெல்லாம் காரணம் வேற. நண்பர்களே, இந்த ஆக்கப்பூர்வமான செய்தியை 4 பேருக்கு பகிருங்கள். இதோட விட்டு விடாதீங்க. நம்முடைய கடமை இது. இதை பார்த்துட்டு ஒரு லைக் கூட பண்ணாத நீங்க போகாதீங்க. இந்த வீடியோவை நான் பேச வேண்டியது என்னுடைய கடமை, 4 பேர்கிட்ட எடுத்துன்னு சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை. அதுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது தலையாய நம்முடைய கடமை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.